யோ முளைச்சுறான், எந்த ஊருக்கு போறீங்க?
மனசு சரியில்லையா? மெய்யூரை தேடி போறேன், மனக்கவலையா இருக்குது.
நீ மெய்யூரை தேடி போறியா?
ஆமாயா.
நான் எங்க இருந்து வந்தேன் தெரியுமா?
எங்க இருந்தையா வந்தீங்க?
பையூர்ல இருந்து பொய்யூருக்கு வந்தேன். மெய்யூரை தேடி நானும் அலையிறேன்யா. அந்த மெய்யூர் எங்க இருக்குதுன்னு தெரியல ஐயா.
மெய்யூரு பொய்யூரு, இந்த பையூருன்னா அது என்ன ஐயா? எனக்கு பொண்ணு புரியல.
பையூருன்னா தாயின் வயிற்றுல 10 மாசம் இருந்து பாரு.
ஆமா.
அதுதான் பையூர்.
ஆமாயா ஆமாயா.
பொய்யூர் என்பது இந்த பாவப்பட்ட உலகத்துல வந்து பிறந்த பாருங்க. கூட பிறந்தவங்களும் ஏமாத்துறாங்க, சொந்த பந்தங்களும் ஏமாத்துது, பழகுற நண்பர்களும் ஏமாத்துறாங்க.
ஆமாயா. ஆமா.
அதனால இது என்ன ஊரு தெரியுமா? பொய்யூர்.
நல்லா சொன்னீங்க ஐயா, உண்மையிலேயே பொய்யூரு தான் இது.
அதனால மெய்யூரில் போயிட்டு நிம்மதியா இருக்கலான்ட்டு நான் மெய்யூரை தேடுறேன். அந்த மெய்யூர் எங்க இருக்குதுன்னு தெரியல. மெய்யூரே எங்க இருக்கிற எங்களுக்கு தெரியலையே.
நானும் ஒரு பக்கம் போறோம், வாயா ரெண்டு பேரும் சேர்ந்து தேடுவோம்.
சேர்ந்து தேடலாமா?
ஆமாய்யா.
சரி, இங்க ஒருத்தர் வராரு, ஒரு பாஸ் மாதிரி இருக்கிற இவர்கிட்ட கேட்கலாமா?
கேட்கலாமே.
ஐயா, நாங்க பையூர்ல இருந்தோம் ஐயா, பொய்யூருக்கு வந்து இருக்கிறோம். மெய்யூருக்கு போகிறதுக்கு எங்களுக்கு வயசு இல்லையா, வாழ்க்கையில நிம்மதியா இல்லை. ஏமாந்து ஏமாந்து இந்த பொய்யூர்ல ஏமாந்து ஏமாந்து நாங்க ஓட்டாண்டி ஆயிட்டோம் ஐயா. மெய்யூருக்கு போறதுக்கு வழி நாயா?
ஐயா, கர்த்தராக இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரமே மெய்யூருக்கு போக வேண்டிய வழி.
அப்படியா?
இயேசுதான் ஐயா அந்த உலகத்துல உங்களுக்காகவும் எனக்காகவும் இங்க இருக்கிற எல்லாருக்காகவும் தன் ஜீவனை இழந்து ரத்தம் சிந்தி மரித்து மெய்யூர் என்கின்ற ஊரை நமக்காக ஆயத்தப்படுத்தி வச்சிருக்காரு.
ஐயோ சூத்திரையா, அதுக்கு எப்படியா போறது நாங்க?
அதுக்கு ஒரே வழி இயேசு கிறிஸ்து மாத்திரமே. தேவனை ஏற்றுக்கொள்ளுங்க.
நான் கூட நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவின் இடத்தில் வரான்னு சொல்லப்படுது. அதுதான் மெய்யூருக்கு போற வழியா?
உங்களுக்கு தேவன் கிருபையாய் மனம் இறங்கி இருக்கிறார்.
ஆமென், அல்லேலூயா.
ஆமென்.
சரி, மெய்யூருக்கு போலாம் ஐயா. இயேசு மூலியமா தான் மெய்யூருக்கு போக முடியும்.
போலாம்யா.
சரி, நல்லதுயா, போலாமா?
போலாம்.
ஐயா எங்களை கூட்டின்னு போங்க ஐயா. வாங்கய்யா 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 வாங்கய்யா. பையூர் பொய்யூருக்கு வந்திருக்கிறோம். ஏமாற்று, திருட்டு, கொலை, வஞ்சகம், ஏமாற்றுதல், இதுதான் பொய்யூர். மெய்யூருக்கு போகிற ஒரே வழி வேத வசனம் சொல்லுகிறது, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வாரான் என்று என் தேவனாகி கர்த்தர் சொல்லுகிறார். ஆக இந்த வார்த்தையை கேட்கிற எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, மெய்யூருக்கு பரலோகத்துக்கு போகிற ஒரே வழி நமக்கு இதோடு இந்த வாழ்க்கை முடிந்து போகல. இதோடு 10 வருஷமோ 20 வருஷமோ 70 வருஷமோ 80 வருஷமோ 90 வருஷமோ வாழ்ந்து மரித்த பிற்பாடு இந்த வாழ்க்கை முடிந்து போகல. மறுவாழ்வு ஒன்று இருக்கிறது. இது தற்காலிகமான வாழ்க்கை. இந்த பொய் ஒரு தற்காலிகமான ஒரு நிலை. மெய்யூருன்னு ஒண்ணு இருக்கிறது. அதுதான் நித்திய காலமாய் என்றென்றும் தேவனோடு இருக்கிற ஒரு வாழ்க்கை. அதற்கு ஒரே வழி, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு தன் நாவினால பாவ அறிக்கை செய்து ஞானஸ்நானம் எடுக்கிறவர்களுக்கு கர்த்தர் அந்த மெய்யூரை தருகிறார், பரலோகத்தை. கர்த்தரை ஏற்றுக்கல, ஞானஸ்நானம் எடுக்கல, கர்த்தருடைய வார்த்தை கேட்டு இருதயத்தை கடினப்படுத்தி நாம் விட்டு விடுவோமானா இன்னொரு நித்திய நரகம் என்று இருக்கிறது. அதுல போனா சாகாத புழுக்கள் என்றென்றும், அதாவது அலறல் சத்தமோ மரணத்தை தேடி போனாலும் மரணம் இல்லாதபடி என்றென்றும் நரகத்துல அவதிப்படுகிற ஒரு வாழ்க்கை இருக்கிறது. ஆக இந்த வார்த்தையை கேட்கிற எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நமக்கு நித்திய ஜீவனை அளிக்கும்படியாய் 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக கல்வாரி சிலுவையிலே நம்முடைய கருமங்களையும் பாவங்களையும் சுமந்து தீர்த்த இந்த தேவனாகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி நீங்கள் பார்ப்பீர்களானா உதவி செய்வார். அது மாத்திரமல்ல, இந்த பொய்யூர்ல நீங்க கைவிடப்பட்டு இருக்கலாம், கலங்கி நிற்கலாம், பலவீனமாய் காணப்படலாம், தேவைகளோடு நிற்கலாம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடுவீர்களானா வேத வசனம் சொல்லுகிறது, உனக்காக யாவற்றையும் கர்த்தர் செய்து முடிப்பாராம். உனக்காக செய்ய நினைத்ததை ஒரு மனுஷனாலும் தடை பண்ணவே முடியாது. ஆகவே கர்த்தரை நோக்கி பாருங்க. சுகம் வேணுமா, சமாதானம் வேணுமா? என் தேவனாகிய கர்த்தர் நிறைவாய் தருகிறவர். உங்களுக்காக ஜெபிக்கிறோம். கிருபை தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது கரம் தயவு இருக்க உதவி செய்யுங்கப்பா. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென்.